பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி அந்த காம்படிஷனில் இனியா கலந்துக்கவே கூடாதுன்னு சொன்னதால் இனியாக்கு என்ன செய்யனே தெரியல. உடனே இந்த விஷயத்த கோபிக்கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே இனியாவும் அங்கே ராதிகாவோட வீட்டுக்கு போக ராதிகா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன திடீர்னு இனியா வந்திருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளவா இனியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அங்கே வந்த கோபியும் ஆமாம் இனியாமா, என்ன திடீர்னு அப்பாவை பார்க்க வந்திருக்கியே அப்படின்னு சொல்ல நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே கோபிக்கிட்ட சொல்கிறாங்க. அப்பா காம்படிஷனில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட நல்லபடியாக சூப்பராக டான்ஸ் ஆடி நான் தான்ப்பா செலக்ட் ஆயிருக்கேன். அந்த காம்படிஷன் 2 மாதம் நடக்குது. எப்படியாவது அதில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் பாட்டி என்னடானா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் அதை பார்த்தா சரிப்பட்டு வராது. ஏற்கனவே உன்னால் உன் அம்மா உன் பிரின்சிபல் முன்னாடி அவமானப்பட்டு நின்றுருக்கா, தலகுனிய வச்சுருக்க, அதனால் நீ படித்தா மட்டும் போதும், இந்த காம்படிஷனும் தேவையில்லை ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இங்கே அம்மாவாவது எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தா பாட்டி சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு அம்மாவும் இந்த காம்படிஷன்லாம் வேண்டாம் இனியான்னு பேசிட்டாங்க. எனக்குன்னு அந்த வீட்டில் சப்போர்ட் பண்ண யாருமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க இனியா. அதுக்கு உடனே கோபியும் என்ன இனியாமா, உனக்கு சப்போர்ட் பண்ணதான் அப்பா நான் இருக்கேன்ல, அப்புறம் எதுக்கு இங்கே பாக்கியாவை பற்றியும் என் அம்மாவை பற்றியும் நீ பேசிகிட்டு இருக்க? அவங்கள பற்றி தான் உனக்கு நல்லாவே தெரியுமே. அவங்க சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் நான் எதுக்கு அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்க போகிறேன்? இல்லை உன் அண்ணன் எழில் தான் அந்த எதுக்காக வீட்டை விட்டு வெளியில் போக போகிறான்? உங்கள் அம்மாவையே நம்பிட்டு இருந்தான் எழில். அப்படி இருந்தும் எல்லா வகையிலையும் உங்கள் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த எழிலையே உங்கள் அம்மா புரிஞ்சிக்காம வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டான். இப்போ எழிலோட நிலைமை என்னன்னு தெரியும்ல. அவனுக்கு சரியான வேலையும் இல்லாமல் ஒரு சின்ன வீட்டில் வாடகைக்காக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தான் பிள்ளைங்களை பற்றி இந்த பாக்கியா கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லை. ஆனால் இந்த காம்படிஷனில் நீ கலந்துக்கணும்னு ஆசைப்படுறதால உனக்கு உதவி செய்ய நான் இருக்கேன்றதை நீ மறந்துடாத இனியா. நீ அதனால் எதுக்குமே கவலைப்படாத, அப்பா நான் இருக்கேம்மா, நீ உங்கள் அம்மா பேச்செல்லாம் கேட்காத, நீ ஆசைப்பட்டதை செஞ்சு நீ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. இதை கேட்டு இனியா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, அம்மாவும் பாட்டியும் நமக்கு இந்த காம்படிஷனில் கலந்துக்க கூடாதுன்னு எதிராக நின்று பேசினாலும் நம்ம அப்பா நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்கல்ல, அதுவே போதும் அப்படின்னு நினச்சிட்டு கோபி பேசுனது எல்லாமே சரி, நம்மளுக்கு அப்பா மட்டுமே போதும் அப்படின்னு நினச்சிட்டு சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் ராதிகா சொல்கிறாங்க, கோபி நீங்கள் செய்கிறது பெரிய தப்பு. ஏன்னா இங்கே ஏற்கனவே உங்கள் பொண்ணு இனியாவால் நிறைய பிரச்சனையை பார்த்துருக்காங்க பாக்கியா. இங்கே இனியா என்ன செய்வா என்ன செய்ய மாட்டா, அவளுக்கு என்ன வந்து செஞ்சால் சரியாக இருக்கும்னு பாக்கியாவுக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் இனியாவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டது பாக்கியா தானே, இடையில நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே இந்த இனியாவை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஃப்ரெண்ட்ஸோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னுட்டு. எல்லா பிரச்சனையிலையும் இனியாவுக்கு கூட இருந்தது பாக்கியா தான், நீங்கள் இல்லை. இப்பையும் நீங்கள் தேவையில்லாமல் இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு வீணாக பிரச்சனை எதையும் செஞ்சிடாதீங்க கோபி, அவ்வளவுதான் எனக்கு சொல்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே கோபி நினைக்கிறாரு, என் பொண்ணை என் கூடயே நான் வச்சு நல்லபடியாக பார்த்துப்பேன். அப்படி அந்த பாக்கியா கூட இருக்கிறதுக்கு, பாக்கியா கூட அந்த வீட்டில் தங்குறதுக்கு இனியாவுக்கு பிடிக்கலன்னா பரவாயில்ல, என் பொண்ணுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவளை பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்க வச்சு ஒரு நல்ல வாழ்க்கையவும் என்னால் அமைச்சு கொடுக்க முடியும். ஏன் படிக்காத பாக்கியாவால் இதெல்லாம் செய்யும்போது, படிச்சிருக்கேன், எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கேன், பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கேன், என்னால் முடியாதா என்ன அப்படின்னு நினச்ச கோபியும் ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம், இனி அவள் ராதிகாவோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம், இங்கே மயு இருக்கால்ல, இனியாவும் இங்கேயே என் கூட இருப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு கோபி. வீட்டுக்கு போன இனியாவும் ஈஸ்வரியாவும் பாக்கியாவையும் எதிர்த்து பேசுகிறாங்க. எனக்கு என் அப்பா எல்லா உதவியும் செய்வேன்னு சொல்லிட்டாரு, நீங்கள் யாரும் எனக்கு உதவி செய்யவும் வேண்டாம், என்னை காம்படிஷனில் கலந்துக்க வேண்டான்னு சொல்லவும் வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விடணும், அதுக்கு நிறைய பணம் செலவாகும், இப்படிலாம் யோசனை பண்ணி தானே காம்படிஷனில் நான் கலந்துக்க வேண்டாம்னு நினைக்கிறீங்க. அப்பா கிட்ட போய் இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டேன், எல்லாத்தையுமே அப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்பா எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக பேசினாரு தெரியுமா? என் மனசில் இருக்க ஆசையெல்லாம் அப்பாவுக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த காம்படிஷனில் நீ தான் இனியாமா ஜெயிப்பேன்னு அவ்வளோ நல்லா எனக்கு பேசினாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஆனால் என் கூடயே இருக்கிற நீங்கள் என் திறமையவும் புரிஞ்சிக்கல, என் ஆசையவும் புரிஞ்சிக்கல. உங்ககிட்டலாம் நான் பேசவே மாட்டேன். பாட்டி, நீங்கள் மட்டும் அப்பா கிட்ட நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது நாங்கள் சிரித்து சிரித்து பேசணும். உங்களுக்கு இப்போ அப்பாவை பிடிக்கலன உடனே நாங்கள் பேசாமல் இருக்கணுமா? எவ்வளோ தூரத்துக்கு எங்கள் மேலே அம்மாவுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி என் அப்பாவுக்கும் உரிமை இருக்குது. அதனால இனி எனக்கு தேவையான எல்லாத்தையுமே எங்கள் அப்பாவே பார்த்துப்பாரு. எனக்காக என் படிப்பு செலவுக்காகவும் என் காலேஜ் ஃபீஸுன்னு எதுவுமே இனி அம்மா வந்து செலவு செய்யவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்றைக்கும் இல்லாமல் இனியா இப்படி எதிர்த்து பேசுனது மட்டும் இல்லாமல் எனக்குன்னு எந்த செலவும் செய்ய வேண்டான்னு சொல்லிட்டாளேன்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க பாக்கியா. இன்னொரு பக்கம் என் பேத்தி இப்படி பேசவே மாட்டா, அவ தாத்தா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன்னு புரிஞ்சிக்காம கோபி பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் நடந்துக்கிறாளே, என்னையே எதிர்த்து பேசி அள வச்சுட்டாளேன்னு சொல்லி இன்னொரு பக்கம் ஈஸ்வரியும் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. அடுத்த நாள் எப்பயும் போல இனியா காலேஜுக்கு கிளம்பும்போது இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இனியா நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடுறேம்மா, இரு ஆட்டோ வரட்டும்னு சொல்ல. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் எதுக்கு என்னை கூட்டிகிட்டு போய் விடணும், நான் நல்லா படிக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்கள் எனக்காக எதுவும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படி இருக்கும்போது நான் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இனி எங்கள் அப்பா கூடயே நான் காலேஜில் போயிட்டு வந்துடுவேன், இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், உங்கள் கூடலாம் நான் இனி பேச போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே செழியனும் என்ன இனியா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, வேற என்ன நான் சொல்கிறது, நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன் தெரியுமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டாங்க, யாருமே ஜெயிக்கல, எனக்கு அந்த வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை நல்லா பயன்படுத்தணும், அம்மாவுக்கு நல்ல பேரும் புகழும் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சது பெரிய தப்பாக என்ன? ஆனால் அப்பா என் மனசை புரிஞ்சுக்கிட்டாரு, நான் சொன்னது எல்லாமே சரின்னு சொல்கிறாரு, எனக்காக எல்லாமே செய்வேன், உனக்கு சப்போர்ட்டாக இருப்பேன்னு சொல்லும்போது எனக்கு அப்பா தானே முக்கியமாக வந்து தோணும். அம்மா எப்பயுமே எங்கள் ஈஸ்வரி பாட்டியோட பேச்சை கேட்டுக்கிட்டு எனக்கு நான் ஆசைப்படுற எதையுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதனால தான் எனக்கு அப்பா இருந்தால் மட்டும் போதும், எனக்கு என் அப்பா தான் முக்கியம்னுட்டு அவர் கூடயே காலேஜுக்கு கிளம்பலான்னு தான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அப்பா கூட நான் போயிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் போகிறாங்க. கோபியும் காரில் வந்து நிற்கிறாரு. உடனே இங்கே இனியாவும் காரில் ஏறி காலேஜுக்கு போயிடுறாங்க. இங்கே உடனே ஈஸ்வரி கண் கலங்குறாங்க. பாத்தியா பாக்கியா, நாம் நல்லதுக்கு சொல்லிகிட்ருக்கோம், அந்த கோபியை பற்றி சரியாக புரிஞ்சுக்காம இந்த இனியா என்னதான் பண்ணிகிட்ருக்கான்னுட்டு, கோபியை என் பையனா இல்லை எனக்காக அவன் எல்லாமே செய்வான்னு அவன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். என்னையே அவமானப்படுத்திட்டான், என்னையே ஏமாத்திட்டான் இந்த கோபி. கோபியை பற்றி புரிஞ்சுக்காம இந்த இனியா எப்படியெல்லாம் பேசிட்டு போகிறாளே, இவன் இப்படிலாம் நடந்துக்கிறாளே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியாவும் எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல, ஆனாலும் இனியாவை புரிய வைக்கலாம், இனியாவை புரிஞ்சுப்பான்னு நினச்சேன். ஆனால் உங்கள் பையன் பேசின பேச்செல்லாம் நம்பிக்கிட்டு என்னெல்லாம் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கா, இனி என்ன நடக்க போதோ தெரியல அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. இங்கே ஹோட்டலுக்கு போன பாக்கியா, இனியாவோட பிரச்சனை பெரிய பிரச்சனையால இருக்குது, ஏதோ காம்படிஷனில் கலந்துக்கிட்டா ஒரு நாளில் அந்த காம்படிஷன் முடியும் அப்படின்னு இருந்தால் கூட நான் அதில் சேர்ந்துக்கோன்னு சொல்லிடுவேன். 2 மாதம் அந்த காம்படிஷனுக்காக இவ போய் வெளியில் பயிற்சி எடுக்கணும், ப்ராக்டிஸ் செய்யணும், கரெக்டாக அந்த கிளாஸுக்கெலாம் போகணும். இதில் என் அத்தைக்கு வேறு இதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. அப்படி இருக்கும்போது பெரியவங்களோட பேச்சை மீறி இவளை எப்படின்னா காம்படிஷனில் சேர்த்து விடுறது, இவளுடைய படிப்பும் முக்கியம்னுட்டு நான் நினைக்கிறேன். ஒரு அம்மாவாக இருக்கிற என்னுடைய மனசை புரிஞ்சிக்காம இப்படி அவள் அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நடக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹோட்டலில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இனியாவை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க பாக்கியா. அங்கே ஹோட்டலில் வேலை பார்க்குற கோபி அனுப்பின ஷெஃப்பும், மேடம் இன்னைக்கு அழகாக இந்த டிஷ் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறீங்களான்னு சொல்ல, வேண்டாம் ஷெஃப் நான் அப்புறமா வந்து சாப்பிட்டு பார்க்குறேனே, இப்போ எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்கு கோபி அனுப்பின அந்த ஷெஃப்பும், இருங்க மேடம் உங்கள் தலைவலியை போக்குறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு கொண்டு வரேன், அதை மட்டும் குடிச்சிங்கன்னா இனி தலைவலியே வராது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அந்த சமயம் இங்கே பழனிசாமி எப்பயும் போல் பாக்கியாவை பார்க்க வர பாக்கியா ரொம்பவே சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு, என்ன மேடம் என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஆமாம் அதான் ஷெஃபெல்லாம் வந்திருக்காங்க, இனி எனக்கு வேலையும் கம்மியாயிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷமாக அன்றைக்கி சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ என்ன ஆச்சு மேடம் அப்படின்னு கேட்க இங்கே பாக்கியா கண் கலங்கி போய் உட்காந்துருக்காங்க. பாக்கியா மேடம் நீங்கள் அழுகுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பழனிசாமி. வேறு என்ன சார் செய்கிறது, எதுக்காக தான் இப்படி என் பசங்க என்னை புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. ஒரு பக்கம் செழியன் அவன் வேலையில் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்ன திட்டுறான், நான் சொல்ல வரதையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பு கேட்குறான், அவன் தான் அப்படி நடந்துக்கிறான், என் மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு நினச்சா இங்கே இனியாவும் ஏதோ ஒரு காம்படிஷன் இருக்குது, அதில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டா, அது வேண்டாம் அப்படின்னு எங்கள் அத்தை சொன்னாங்க, படிப்பு தான் முக்கியம், 2 மாதம் அந்த காம்படிஷனுக்காக நீ அங்கே இங்கேன்னு போனேன்னா உன்னால் சரியாக படிக்க முடியாது, அது நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொன்னா எங்கள் அத்தையோட பேச்சை மீறி எங்கள் அத்தையவே எதிர்த்து பேசுகிறா. இன்னொரு பக்கம் என்னையும் எதிர்த்து பேசிட்டு எனக்கு என் அப்பா தான் முக்கியம், இனி எனக்காக நீங்கள் காலேஜ் ஃபீஸை கூட கட்ட வேண்டாம், என் செலவு எல்லாத்தையும் என் அப்பாவே பார்த்துப்பாங்க, என் அப்பா எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, அதுவே போதும்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலேஜில் கோபி கூடயே எங்கள் காலேஜுக்கும் கிளம்பி போயிட்டா. எப்பயுமே எங்கள் அத்தை அவங்களுடைய உடம்பு முடியாத நிலமையை கூட பொருட்படுத்தாமல் இனியாவுக்காக தான் காலேஜுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவளை கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றதுன்னு இந்த வேலையை எங்கள் அத்தை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இனியாவால் இப்போ ரொம்பவே மனசு வேதனையில் இருக்காங்க எங்கள் அத்தை. வீட்டுக்கு போனாலே இந்த பிரச்சனை ஒரு ஒரு பிரச்சனையவா இனியா கொண்டு வந்துக்கிட்டே இருக்கா. திருந்தவும் மாட்டிக்கிறா. அவளால் பல பிரச்சனைகள் வந்து அவளுக்காக சப்போர்ட்டாக நான் நின்னன்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இப்படி அவங்க அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நடக்கிறா. அதனால் அவள் பின்னாடி என்னென்ன பிரச்சனையை சந்திக்க போகிறாளோ நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்ல உடனே பழனிசாமியும் எல்லார் வீட்லேயும் இப்படி தான் நடந்துட்டுருக்கு பாக்கியா மேடம், அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. இனியா சீக்கிரமாகவே உங்கள் அருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடப்பா. ஆனாலும் கோபி சார் இதில் தலையிட்டிருக்கக்கூடாது. பெரியவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும்னுட்டு இனியாவுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கணுமே தவிர்த்து தேவையில்லாமல் நீ காம்படிஷனில் கலந்துக்கோன்னு அவர் நம்பிக்கை கொடுக்க போய் தான் இனியாவும் இப்படி பேசிகிட்டு இருக்கா போல. சரி பாக்கியா மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் கோபி இந்த பாக்கியாவை அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இங்கே மெதுவாக இனியா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இனியாமா, அப்பா தான் உனக்கு எல்லா விஷயத்துலையும் துணையாக இருக்கிறேன், சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறமா நீ எதுக்குமா இன்னும் அந்த பாக்கியா கூட அந்த வீட்டில் இருக்கணும்? பேசாமல் அப்பா கூடயே ராதிகா வீட்டுக்கு வந்துட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீ டான்ஸ் காம்படிஷன்லேயும் கலந்துக்கலாம். அங்கே ப்ராக்டிஸ்க்காக டான்ஸ் கிளாஸுக்கு போனாலும் யாரும் உன்னை கேட்க போகிறதில்ல. அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி தரக்கூடிய டான்ஸ் கிளாஸுக்கெலாம் நீ போயிட்டு வந்தா உன் அம்மா பாட்டி வீட்டில் உள்ளவங்கன்னு உன்னை கேள்வி கேட்பாங்களே, உன்னால் அந்த வீட்டில் பிரச்சனை வந்துருமா? அதனால தான் பேசாமல் அந்த வீட்டிலேருந்து கிளம்பி வந்துரு. அப்பா உனக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு தரேம்மா. அதான் சொன்னேனே, ஃபீஸை நான் கட்டுறேன், உனக்கு தேவையானதெல்லாம் நான் வாங்கி தரேன், நீ என்னெல்லாம் ஆசைப்படுறியோ அது எல்லாத்தையுமே நடத்தி நான் வைக்கிறேம்மா, நீ கவலையே படாதம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க உடனே எங்கள் அப்பா சொல்கிறதெல்லாம் சரிதான். கோபி அப்பா என் கூட இருக்கும்போது நான் எதுக்காக அம்மா பேச்சையும் பாட்டி பேச்சையும் கேட்டுக்கிட்டு அந்த வீட்டில் இருக்கணும்? அதான் அப்பா எனக்காக எல்லாத்தையும் செய்கிறேன்னு சொல்லிட்டாரே. அப்பாவோட அருமை தெரியாமல் இத்தனை நாள் அம்மாவை நம்பிக்கிட்டு அந்த வீட்டில் இருந்ததே பெரிய தப்பு தான் போல. பேசாமல் அப்பா வீட்டுக்கே கிளம்பிட வேண்டியதான். ஆனால் ராதிகாவை நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. இருந்தாலும் அப்பா இருக்காங்கல்ல, அப்பா என்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு எப்படி ஈஸ்வரி அங்கே கோபி மேலே உள்ள நம்பிக்கையில் அந்த வீட்டுக்கு போனாங்களோ அதே நம்பிக்கையில் இங்கே இனியாவும் நம்ம அப்பா சொல்கிறது தான் சரி, இனி அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் பர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, என் அப்பா கூடயே நான் இருந்துக்க வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு எப்படியாவது அம்மா கிட்ட கூட சொல்லாமல் அப்பா வீட்டுக்கே போயிடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க இனியா. காலேஜ் முடிச்சுட்டு வந்த இனியா தன்னுடைய ரூமுக்கு போயிட்டு துணியெல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் தெரியாமல் வீட்டில் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்க இங்கே ரொம்பவே மனசு வேதனையில் இருந்த பாக்கியா ஹோட்டலில் சரியாக வேலையை செய்யாமல் வீட்டுக்கு வந்துடலாம், பேசாமல் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா இனியா கிட்ட பேசி புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட பேசுறதுக்கு சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துடுறாங்க பாக்கியாவும். பாக்கியா இங்கே சமையல்லாம் செஞ்சிட்ருக்க இங்கே இனியா பேக்கோட கீழே வராங்க. இதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஈஸ்வரியும், என்ன இனியா இதெல்லாம், பேக்கோட கீழே இறங்கி வர என்னாச்சு, எங்கேயும் போறியான்னு கேட்க, ஆமாம் பாட்டி போகிறேன், இனி நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், எனக்கு எல்லாத்தையும் எங்கள் அப்பா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அம்மா எனக்கு செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி காட்டுறாங்க. உனக்கு ஃபீஸ் கட்டுறேன், உன்னை நல்லா படிக்க வைக்கிறேன், என் பேச்சு நீ கேட்க மாட்டியான்னு சொல்லி சொல்லி காட்டும்போது நான் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும்? ஆனால் ஒரு முறை கூட அப்பா எனக்கு இப்படி சொன்னதே கிடையாது. இந்த வீட்டுக்காகவும் எனக்காகவும் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு அப்பா தான் முக்கியம். நான் பேசாமல் ராதிகாவோட வீட்டில் போய் அப்பா கூடயே இருந்துக்கிறேன், எனக்கு என் அப்பா தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் வீட்டில் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இங்கே ஜெனியும் என்ன இனியா பேசிகிட்டு இருக்க, கோபி அங்கிளை பற்றி தெரிஞ்சும் நீ எப்படி இப்படி ஒரு முடிவெடுக்கலாம், நீ இப்படி செய்கிறதால உங்கள் அம்மா மனசு எவ்வளோ வேதனைப்படும் தெரியும்ல, இங்கே பாக்கியா ஆண்டியோட மனசை வேதனைப்படுத்திட்டு நீ அப்படி வீட்டை விட்டு வெளியில் போகணுமா? இவ்வளோ பெரிய காம்படிஷனாக என்ன? குடும்பத்தில் உள்ளவங்க பேச்செல்லாம் மீறி காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன்னு சொல்கிறதே தப்பு. இதில் நீ வந்து இந்த வீட்டை விட்டே வெளியில் போகிறேன்னு சொல்றியே, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணுற அப்படின்னு ஜெனியும் திட்டுறாங்க. இங்கே பாக்கியா, என்ன இனியா இது, உனக்காக தான் நான் வந்து என்னுடைய எதை பற்றியும் யோசிக்காமல் அங்கே ஹோட்டலில் வேலை செஞ்சிட்ருக்கேன், நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா படிக்கணும், நீ எப்பயுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நீ என்னடானா வீட்டை விட்டு வெளியில் போறியே, உன் அப்பா கூட உங்கள் பாட்டி போய் அவங்க எவ்வளோ அவமானப்பட்டு வந்து நின்னாங்க, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ உங்கள் அப்பாவை நம்பிட்டு இருக்கியா? அந்த வீட்டுக்கு போனேன்னா நீ வந்து நினைக்கிற எதுவுமே நடக்க போகிறதில்ல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோன்னு சொல்ல உடனே இனியாவும் என் அப்பாவை பற்றி என் முன்னாடி தப்பாக பேசாதீங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல எங்கள் அப்பா தான் எனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க, நீங்கள் யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, நான் எங்கள் அப்பா வீட்டுக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அங்கே இனியா கிளம்பிடுறாங்க வீட்டை விட்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாக்கியாவாக இருக்கட்டும் எல்லாருமே வீட்டில் அழுதுட்டுருக்காங்க. இப்படி இனியா மாறிட்டாலே கோபியால் இப்படி ஒவ்வொரு விஷயமும் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. கோபி இந்த வீட்டு பக்கம் வரலனாலும் இனியாவோட மனசை மாற்றி இப்படி வீட்டை விட்டு குடும்பத்தை விட்டு இனியாவை பிரிச்சுட்டானேன்னு சொல்லி கோபி மேலே ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவம். இன்னொரு பக்கம் இனியா இப்படி மனசு மாறிட்டாளேன்னு சொல்லிட்டு மனவேதனையில் வீட்டில் உள்ள எல்லாருமே இருக்காங்க. ராதிகாவோட வீட்டுக்கு பேக்கோட இனியா போய் நிற்க ராதிகா ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. வா இனியான்னு கூப்பிட்றாங்க. ஆனாலும் என்ன இனியா பேக்கோட வந்து நிற்கிறேன்னு சொல்ல, அப்பா தான் என்னை இங்கே வர சொன்னாங்க, அப்பா இனி என்னை பார்த்துக்கிறேன், என்னை படிக்க வைக்கிறேன், காம்படிஷனில் கலந்துக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. இனி அப்பா கூடயே நான் காலேஜுக்கு போயிட்டு வந்துப்பேன், என்னை அப்பா பார்த்துப்பாங்க, உங்களுக்கு நான் எந்த ஒரு இதையும் தரமாட்டேன், நீங்கள் என்னை பற்றி யோசிக்க வேண்டாம். இங்கே உங்கள் பொண்ணு மயு இங்கே இருக்கும்போது நான் இங்கே வரக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்ல உடனே ராதிகாவும் நான் அப்படி எதுவும் சொல்லலையே, நீ பாட்டுக்கு இங்கே இரு, உங்கள் அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனால் ராதிகாவுக்கு இங்கே இனியா வந்தது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏற்கனவே கோபியோட அம்மா இங்கே வந்து பெரிய பிரச்சனையாச்சு, இப்போ மறுபடியும் இனியா வந்திருக்கா, என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இனி இனியா பேச்சுக்கே போகக்கூடாது, சமைச்சு வைப்போம், வேணும்னா எடுத்து சாப்பிடட்டும். இனி வந்து ஏற்கனவே கோபியோட அம்மாவால் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து நல்லா அனுபவிச்சிட்டோம். இனி இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியோ இல்லை இனியாவை நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சாலோ பிரச்சனை நம்ம பக்கம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா முன்கூட்டியே இதெல்லாம் யோசனை பண்ணி வைக்கிறாங்க. வீட்டில் இனியா வந்து இருக்கிறத பார்த்து கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ என் பொண்ணை அந்த பாக்கியா விட்டு பிரிச்சாச்சு, இனி என் பொண்ணு இனியா என் கூட தான் இருக்க போகிறா, யாருமே இல்லைன்னு மனவேதனையில் இருந்தேன். ஒவ்வொருத்தராக அங்கேருந்து இப்படியே வந்துட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மயுவை கவனிக்கிறத விட இனியாவை ரொம்ப கவனிக்கிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது மையுவும் இத்தனை நாள் அப்பா என் கூட இருந்திருக்காங்க, இப்படி சந்தோஷமாக பேசினதே இல்லைம்மா, ஆனால் இனியாக்கா கிட்ட எவ்வளோ நல்லா நடந்துக்கிறாரு, எவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாரு, வெளியிலலாம் கூட்டிகிட்டு போகிறாரு, ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு, நிறையா ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கி கொடுக்குறாருமா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இனியாக்கா தானே நம்ம அப்பாவோட சொந்த பொண்ணு, என்ன அப்படி நினைக்க மாட்டாராமா அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நினைக்கும் போது இங்கே ராதிகாவும் யோசிக்கிறாங்க, இத்தனை நாள் பிரச்சனை பிரச்சனைன்னு என்னையும் மயூவையும் இங்கே கோபி கண்டுக்கவே இல்லை. இப்போ இனியா வந்ததுக்கப்புறமா என்கிட்ட கூட ஒழுங்காக பேசுறதில்ல, இங்கே மயூவையும் ஒழுங்காக கவனிக்கிறது இல்லை. ஆனால் இனியா கூட நிறைய நேரம் செலவழிக்கிறாரு, வெளியில் கூட்டிகிட்டு போகிறாரு, தேவையான எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்குறாரு. இனியா ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. அதை பார்த்து என் பொண்ணு ரொம்ப மனசு வேதனைப்படுறாளே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்கே வீட்டுக்கு அவங்க வீட்டிலேருந்து யாராவது வந்தாலும் இப்படி தான் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்கன்னா ரெண்டு பேரையும் அங்கே கோபி வெளியில் கூட்டிகிட்டு போயிருக்கலாம், ஆனால் இனியாவுக்கு மட்டும்தான் எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு யோசிச்ச ராதிகா கோபிக்கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன கோபி இதெல்லாம், உங்களுக்கு பொண்ணுன்னா அது இனியா மட்டும்தானா? அப்போ என் பொண்ணை நீங்கள் பொண்ணா ஏற்றுக்கவே இல்லையா? வெளியில் போகும்போது இனியாவை மட்டும் கூட்டிகிட்டு போகிறீங்க, என்னெல்லாம் வாங்கி கொடுக்குறீங்க இனியாவுக்கு? ஆனால் அப்பா பாசமே இல்லாமல் வளர்ந்த என் பொண்ணை நீங்கள் இப்படி யோசிக்க வச்சுட்டீங்கல்ல, இனி நான் எதுக்கு அப்போ இங்கே இருக்கணும்? ஒன்று இனியா இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைனா நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே டான்ஸ் கிளாஸுக்கு அனுப்புறீங்க, எக்ஸ்ட்ரா கிளாஸுக்கெலாம் அனுப்புறீங்க, அடிக்கடி ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போகிறீங்க, ஆனால் எங்களை நீங்கள் கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே, அப்போ உங்கள் பொண்ணு தானே உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக போயிட்டா. இதுக்கு தான் சொன்னேன் அந்த பாக்கியா வீட்டிலேருந்து யாரும் நம்ம வீட்டுக்கு வரவே கூடாதுன்னுட்டு. உங்கள் அம்மா வந்தப்பையும் இப்படி தான் என் கூட பிரச்சனை செஞ்சீங்க, என்கிட்ட பேசாமல் இருந்தீங்க, உங்கள் அம்மா தான் முக்கியம்னுட்டு அவங்களுக்கு சமைச்சு கொடுத்து என்னையும் என் அம்மா மயூன்னு எல்லாரையுமே ஒதுக்கி வச்சிங்க. அதுக்கப்புறம் உங்கள் அம்மா மூலமாக நீங்கள் அவமானப்பட்டதுக்கு அப்புறமா தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தி எங்கள் மேலே பாசம் காட்ட ஆரம்பிச்சிங்க. அதுக்குள்ளே இனியா இந்த வீட்டுக்குள்ளே வரவும் மறுபடியும் எங்களை ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, அப்புறம் எதுக்கு நாங்கள் இந்த வீட்டில் இருக்கணும்? உங்களுக்கு இனியா தானே முக்கியம், இந்த வீட்டில் நீங்கள் ரெண்டு பேரும் இருங்க, நான் பேசாமல் மயுவை கூட்டிகிட்டு ஊருக்கு கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கோபியும் ரொம்ப கோவமா, என்ன ராதிகா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, நான் உங்களை என்ன கவனிக்காமையா இருக்கிறேன்? அது மட்டும் இல்லாமல் இனியா ரொம்ப நாள் கழிச்சு என் கூட இப்போ இருக்கா, இனியா இந்த வீட்டுக்கு வரமாட்டாளா, என் கூட இனியா வந்து இருக்க மாட்டாளான்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ தான் என்னை புரிஞ்சுக்கிட்டு என் பசங்க எல்லாரும் என் அருமை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஒருத்தராக என்னை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. இனியாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நீ எதுக்கு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? என் பொண்ணு இனியாவை என்னால் வந்து கண்கலங்க வைக்க முடியாது, அவளுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசுகிறாரு. இங்கே உடனே ராதிகா நினைக்கிறாங்க, அவங்க அம்மாவாக இருக்கட்டும் அவங்க பொண்ணாக இருக்கட்டும் இந்த வீட்டுக்கு வந்தால் நமக்கு மதிப்பும் மரியாதையும் இந்த கோபி தரவே மாட்டார், இப்படி தான் செய்வார் போல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும்போது இங்கே ராதிகா கோபிக்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, இந்த இனியா கிட்ட பேசி முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போக வைக்கணும். அவ என்னவோ பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு பாக்கியாவோட வீட்டிலேருந்து வந்துட்டா. பாக்கியாவோட அருமையே அவளுக்கு புரியாதப்ப கோபி என்ன செஞ்சாலும் கண்டிப்பாக கடைசியில் கோபியோட அருமையும் இந்த இனியாவுக்கு புரிய போகிறதில்ல.
இங்கே பாக்கியாவை பேசின மாதிரியே கண்டிப்பாக இங்கே கோபியவும் பேசிட்டு இந்த வீட்டிலேருந்து வெளியில் போக தானே போகிறா. அதுக்கு எதுக்கு இவ இங்கே இருக்கணும்? இவளுக்காக எதுக்கு வந்து கோபி எல்லா செலவும் செஞ்சிட்ருக்கணும்? இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? கோபி பிஸ்னஸ் இல்லாமல் இருந்தப்ப நான் தான் கோபிக்கு உறுதுணையாக இருந்து லோனெல்லாம் வாங்கி கடனெல்லாம் வாங்கி பிஸ்னஸ் வச்சு கொடுத்தேன். ஆனால் இப்போ பிஸ்னஸ் மூலமாக நல்ல வருமானத்தை பார்க்குறாரு கோபி. ஆனால் எனக்கும் மையாவுக்கும் எதுவும் செலவு செய்யாமல் அவங்க அவரோட பொண்ணு இனியாவுக்கு செலவு செஞ்சால் என்ன அர்த்தம்? கூடவே கூடாது. இனி இந்த இனியா இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு ராதிகா முடிவெடுக்கிறாங்க. உடனே ராதிகா இனியா கிட்ட, ஏன் இனியா, உனக்கு அங்கே பாக்கியா வீட்டில் என்ன பெரிய குறை இருந்துச்சுன்னு இங்கே வந்து நிற்கிற? ஏற்கனவே உன் பாட்டி வந்து இங்கே எங்களை அவமானப்படுத்திட்டு போனாங்க. இப்போ நீ இந்த வீட்டில் வந்ததுக்கப்புறமா என் வீட்டுக்காரர் என்னையும் மையவையும் கண்டுக்கிறதே இல்லை. ஆமாம், இந்த செலவெல்லாம் செஞ்சிட்ருக்கார்ல, அது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். ஏன்னா உங்கள் அப்பா பிஸ்னஸ் இல்லாமல் இருந்தப்ப பெரிய பிஸ்னஸை வச்சு கொடுத்தது நான். இப்போ வரைக்கும் உங்கள் அப்பாவுக்கு பணம் தேவைன்னா உதவி செய்கிறது நான். ஆனால் இப்போ என் பேச்சை மீறி உனக்கு எல்லாம் செஞ்சிட்ருக்காருன்னா எல்லாத்துக்குமே காரணம் நீ மட்டும்தான். ஒழுங்கா நீ பாக்கியாவோட வீட்டில் இருந்தால் இப்படி பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. முன்னாடியே சொன்னேன், உங்கள் அம்மாவையும் கூட்டிகிட்டு வராதிங்க, இந்த இனியாவும் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு. இப்போ பாரு உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துட்டுருக்குன்னுட்டு. ஒழுங்காக பாக்கியாவோட வீட்டில் இருந்து அவங்களோட சொல் பேச்சை கேட்டுட்டு அங்கேயே இருந்திருக்கலாம்ல அப்படின்னு பெரிய பிரச்சனை வருது. இருந்தாலும் இனியா உடனே இந்த விஷயத்த கோபிக்கிட்ட சொல்ல, கோபிக்கும் ராதிகாவுக்கும் இடையில இனியா மூலமாக பெரிய பிரச்சனை வருது. இங்கே கோபியும் வீட்டில் ராதிகா இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காளேன்னு நினச்சிக்கிட்டு சரியா இங்கே கோபி இனியாக்கு என்னெல்லாம் செய்வேன்னு சொன்னாங்களோ எதையுமே செய்ய முடியாமல் இருக்காரு. இங்கே ஃபீஸையும் அவங்களுக்கு கட்ட முடியல, இனியாவுக்கு தேவையானதையும் வாங்கி கொடுக்க முடியாமல், காம்படிஷன்லேயும் கலந்துக்க வைக்க முடியாமல், காம்படிஷனில் கலந்துக்கிறதுக்கு டான்ஸ் கிளாஸுக்கெலாம் அனுப்புகிறேன் இனியா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன கோபியால் டான்ஸ் கிளாஸை கூட அரேஞ்ச் பண்ணி தர முடியாமல் ஏதோ இனியா வேகத்தில் கோபி பேசுனதெல்லாம் நம்பிக்கிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு போனாலும் எதுவுமே நடக்காமல், நினச்ச எதுவுமே டேடி நடத்தி வைப்பாங்கன்னு நினச்ச எதுவுமே நடக்கலையேன்னு சொல்லி ராதிகாவோட வீட்டில் அழுக ஆரம்பிக்கிறாங்க இனியா. இனியா இங்கே நடக்கிற பிரச்சனையால் ஒழுங்காக காலேஜில் போய் படிக்க கூட முடியாத நிலமையில இருக்காங்க ராதிகாவோட வீட்டில். அப்போ தான் இனியாவுக்கு தெரியுது இங்கே பாக்கியாவோட அருமை என்னன்னுட்டு. நான் அம்மா கூட அங்கே அம்மா வீட்டில் இருந்தப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன். எனக்கு கேட்டது எல்லாத்தையும் இங்கே எழிலண்ணாவாக இருக்கட்டும், செழியன் அம்மான்னு எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்து அவ்வளோ சொகுசாக என்னை வந்து வசதியாக வளர்த்தாங்க. ஆனால் ராதிகாவோட வீட்டில் எனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்டு சாப்பிட்றதுக்கு கூட பயமாக இருக்குது. இன்னொரு பக்கம் அப்பாவும் ராதிகாவுக்கும் அப்பாவுக்கும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு ராதிகா அவங்க பக்கமே இருக்கார். நான் என்ன சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறாரு. ஆனால் எல்லாத்தையும் செய்வேன், உனக்கு வாங்கி தருவேன், உன்னை நல்லா படிக்க வைப்பேன், நான் ஃபீஸ் கட்டுவேன், உன்னை நல்லா கவனிச்சுப்பேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்த அப்பா இப்போ என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறாரு. நான் இங்கே எங்கே அப்புறம் டான்ஸ் கிளாஸுக்கு போகிறது, எப்படி காம்படிஷனில் கலந்துக்கிறது? அப்பாவை நம்பி நான் இந்த நிலமையில வந்து நிற்கிறேன். பேசாமல் நான் அப்பா கூட இங்கே வந்திருக்கவே கூடாது. அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்போ தான் என் அம்மாவோட அருமையே தெரியுது. நான் அப்பா பேச்சை கேட்டுட்டு இங்கே வந்தது பெரிய தப்பாக போச்சு. நான் இங்கே வந்தது ராதிகாவுக்கும் பிடிக்கல. இப்போ ராதிகா தான் முக்கியம்னு அப்பா என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க இனியா.
இங்கே கோபி எப்பயும் போல் ஹோட்டலில் தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர, என்ன இனியாமா சாப்பிட்டியான்னு கேட்க அழுதுட்டு இருந்த இனியாவும் கோபியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்பா ஏன்ப்பா இப்படி செஞ்சீங்க? நான் பாட்டுக்கு ஒழுங்காக பாட்டி கூடயும் அம்மா கூடயும் சந்தோஷமாக அந்த வீட்டிலே இருந்திருப்பேன்ல. நீங்கள் என்னவோ என்ன நல்லா பார்த்துப்பேன்னு சொல்லி இங்கே ராதிகாவோட வீட்டுக்கு வர வச்சிங்க. இப்போ இங்கே எனக்கு நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை. நீங்கள் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. நான் காலேஜுக்கு போனேன்னா வந்தனான்னு கூட கவனிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் நான் அந்த வீட்டில் இருக்கும்போது உன்னை தினமும் நானே காலேஜில் கூட்டிகிட்டு போய் விடுவேன் அப்படின்னு என்னெல்லாம் போய் சொன்னீங்கப்பா. உங்களை நம்பி இந்த வீட்டில் வந்து ஒன்றுமே எனக்கு நல்லது நடக்கவே இல்லை. நான் பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாம். எனக்கு காம்படிஷன் வேண்டான்னு அம்மா பேச்சை கேட்டுட்டு நான் அங்கே இருந்திருந்தா கூட சந்தோஷமாக இருந்திருப்பேன்ப்பா. உங்களால் காம்படிஷனில் கலந்துக்க முடியாமையும் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னை டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விடுறேன்னு பொய் தானப்பா சொன்னீங்க. இங்கே வந்து நான் எங்கேப்பா டான்ஸ் கிளாஸுக்கு போனேன்? இப்படி பொய் சொல்லி ஏமாற்றி அம்மாவை அவமானப்படுத்த என்னை வச்சு நீங்கள் இப்படிலாம் செஞ்சிட்டீங்க. இப்போ நான் ராதிகா வீட்டில் உட்காந்து அழுதுட்ருக்கேன். இதெல்லாம் எனக்கு தேவையாப்பா? நான் என்ன இருந்தாலும் அம்மா பேச்சையும் பாட்டி பேச்சையும் மீறி வீட்டை விட்டு வெளியில் வந்திருக்கவே கூடாது. உங்களை நம்பினது பெரிய தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லி இனியா பாக்கியாவோட அருமையை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இங்கே கோபிக்கிட்ட தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விடுங்கப்பா, நான் பேசாமல் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு அங்கேயே போயிடுறேன். இனி நான் இங்கே இருக்கவே கூடாது. எனக்கு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. உங்களை நம்பி வந்தது பெரிய தப்பு. இனி என்னை என்கிட்ட பேசாதீங்கப்பா. அம்மா என் கூட இருந்த வரைக்கும் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதை எதையுமே யோசித்து பார்க்காம நீங்கள் எனக்காக இருப்பீங்கன்னு உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். ஆனால் எனக்கு நடந்தது எல்லாம் பார்த்தீங்கல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்ப்பா. எனக்கு யாருமே வேண்டாம். நான் பேசாமல் அம்மா கூடயே போய் இருந்துடுறேன். இப்படிப்பட்ட தப்பை இனி நான் செய்யவே மாட்டேன்னு அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுது அவங்களுக்கு புரிய வச்சாவது அந்த வீட்டுக்கு நான் போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி இனியா தான் செஞ்ச தப்பை உணர்ந்தது மட்டும் இல்லாமல் கோபியை நம்பினது பெரிய தப்பு. இப்படிப்பட்ட வேலையை நான் செஞ்சிருக்கவே கூடாது. என்னால் பாட்டியும் அம்மாவும் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. இதை புரிஞ்சுக்காம இப்படி நான் பாட்டுக்கு அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இனியா என் அம்மா வேண்டாம், பாட்டி வேண்டாம், அண்ணன் வேண்டான்னு அந்த வீட்டையே வந்து ஒதுக்கி வச்சுட்டு ராதிகாவோட வீட்டுக்கு வந்து நல்லா அனுபவிச்சுட்டு எப்படி ஈஸ்வரி திருந்தி அழுதுகிட்டே இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போனாங்களோ அதே நிலமையில இங்கே சந்தோஷமாக வந்த இனியாவும் அழுதுகிட்டே பேக்கையும் எடுத்துக்கிட்டு அம்மா கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டுடணும் அப்படின்னு சொல்லி கோபியால் நல்ல பெரிய பாடத்தை கற்றுக்கிட்டு மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பாக்கியா, என் பொண்ணு இனியா என் மனசை புரிஞ்சிக்கல, ஆனால் இனியா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இனியாவே நினச்சிட்டு இருக்கும்போது இனியா இப்படி பேக்கோட மறுபடியும் இங்கே ஈஸ்வரி மாதிரியே பாக்கியாவோட வீட்டு வாசலில் போய் நிற்க இனியாவோட நிலைமையை பார்த்து அங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே இனியாவும் அழுதுகிட்டே பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. என் அப்பாவை நம்பி அந்த ராதிகாவோட வீட்டுக்கு போனது பெரிய தப்பு, நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன், இனி அப்பா பேச்சை கேட்கவே கூடாதுன்னுட்டு.
உங்களை அவமானப்படுத்த தான் அப்பா என் மனசை மாத்திர மாதிரி பேசி அங்கே கூட்டிகிட்டு போய் எனக்குன்னு எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரியும் இனியாவது நீ திருந்தினா சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நம்ம அப்பா கோபியை பற்றி தெரிஞ்சிருந்தோம் அவரோட பேச்செல்லாம் நம்பி இந்த ராதிகாவோட வீட்டுக்கு போய் இந்த நிலமையில வந்து நிற்கிறியே இனியா அப்படின்னு சொல்லி ஜெனி ரொம்ப திட்டுறாங்க. இங்கே இனியா யோசிக்கிறாங்க, நான் பண்ணது பெரிய தப்பு, அம்மா பாட்டியோட பேச்சை மீறி அப்பா வீட்டுக்கு போனேன், ஆனால் அது தப்புன்னு உணர்ந்துட்டேன். இனி அம்மா மனசு மாதிரி என்னை ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு தெரியலையேன்னு யோசிக்கிறாங்க.